Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் திண்டுக்கல் மாவட்டம் தேவதானப்பட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரண்டு ஏக்கர் விவசாய நிலமானது நம்மளுக்கு நல்ல செம்மண் பூமி, நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இருக்கக்கூடிய வகையில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இதுக்கு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நம்ம இருக்கோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக தொடர்ந்து சேனலை பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் நல்ல நிலமானது நம்ம சேனலில் வரும். வரப்படி கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நேரடியாக கூப்பிட்டு போய் சிட்டிங் பண்ணி முடிச்சு கொடுக்குற பண்ணுறேன். இப்போ வீடியோ பார்த்துக்கிற இடமானது எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தேவதானப்பட்டி பக்கத்தில் இந்த இடமானது லொக்கேட் ஆயிருங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் இருக்குது. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா அங்கிட்ட இருக்க கிராமங்களுக்கு செல்லக்கூடிய தார் ரோடு. வண்டியெல்லாம் போகுது பார்த்தீங்களா? இது அங்கிட்ட இருக்க கிராமம், ஒரு சின்ன கிராம ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போகக்கூடிய தார் ரோடு. ப்ளஸ் இந்த தா இந்த இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டரில் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு, பெரிய தார் ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு போகுது. கரெக்டாக நூற்றி இந்த இடத்துலேருந்து நடந்து போகலாம். நடந்து போகிற தூரத்தில் தான் பெரிய பஸ்ஸு போகிற ரோடு இருக்குது. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி நீங்கள் தோட்டத்துக்கு வந்துக்கலாம். பக்கத்தில் நிறைய கம்பெனி வீடுகள் நிறையா இருக்குது. ஜூம் பண்ணி காட்டியிருக்கீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள். கம்பெனி பர்பஸ்க்கு வாங்குறவங்களும் சரி, இல்லை விவசாய பர்பஸ்க்கு வாங்குறவங்களும் சரி, இந்த இடத்த வாங்கி நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். ஒட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் இருந்துச்சு. ஆறு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பிரித்து கொடுத்துட்டாங்க. இப்போ இப்போ இது பக்கத்தில் ஃபென்சிங் காட்டுறது காட்டியிருந்து பார்த்தீங்களா? அந்த ஃபென்சிங் இடம் தான் இப்போ விற்றது. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போ விற்றுருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேணி சர்வீஸு எதுவுமே கொடுக்கல. ஆனால் இவங்க இந்த இடத்துல கேணி சர்வீஸ் வச்சுருக்காங்க. இனி வாங்க போகிற இந்த ரெண்டு ஏக்கர் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஏக்கருக்கு தான் கேணி போரு கேணி போரு சர்வீஸில் பங்கு கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வா இப்போ இந்த இடம் தான் நம்ம வாங்க போகிற இடம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போரு, கிணறு, சர்வீஸு பங்கு கொடுக்குறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து கேணி, போரு, சர்வீஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். நல்லா சுற்றி விவசாயம் பண்ணி கூடிய ஏரியாவில் இந்த இடம் இருக்குது. நல்லா வாட்டர் சோ பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இப்போ கிணத்துல தண்ணி இருக்கு மாதிரி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி எந்த அளவுக்கு மேலே கிடக்கும் பாருங்கள். ஆனால் கிணறு தான் ஆழமான கிணறு தான். உங்கள் பக்கத்து அடியில் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு எட்டு அடியில் பத்து அடியில் வந்து தண்ணியானது இருக்குது. ப்ளஸ் ஒரு போர் இருக்குது. போரை வந்து போரையும் கிணத்து தண்ணியும் வச்சு தான் விவசாயம் பண்ணுறாங்க. இது அவங்க இடம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க இடம் தான். வெண்டிக்காய் போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெண்டிக்காய் போட்டு இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ச நல்ல செம்மண் பூமியை சுற்றிக்க தென்னந்தோப்பு தான். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றிலும் நல்ல தென்னந்தோப்பு, ஊர், பஸ் வசதி எல்லாமே இருக்குது. நல்லா பெஸ்ட்டு இதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவதானப்பட்டி காட்டு ரோடு, கொடைக்கானல் ரோடு பார்த்தியா, அங்கே அது அங்கேருந்து அந்த அங்கேருந்து இந்த இடம் பக்கம்.
கிராமத்து வழியாகவும் கிராமத்து வழியாக தான் போகணும். ரெண்டு மொத்தம் மூணு ரோடு இருக்குது. தேவதானப்பட்டியில் வைகை டேம் போகிற ரோடு ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு எழுவன்பட்டி வழியாக போகிற ரோடு ரோடு மூணு ரோடு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. இந்த இடத்துக்கு அவங்க ஃபைனலாக கேட்கக்கூடிய விலை ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. கிணறு சர்வீஸோடு நீங்கள் பங்கில் வாங்கிட்டீங்கன்னா ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா, அதுக்கு கம்மியாக தரமாட்டாங்க. ஒருவேளை எனக்கு கிணறு போரில் பங்கு தேவையில்ல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் விலை கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஒரு ஏக்கர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். இப்போ சொல்கிறீங்க ஒரு ஏக்கர் கூட பிரித்து தர ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ஒரு ஏக்கர் கூட பிரித்து வாங்கி தரேன். நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஏக்கர்னாலும் சரி, ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் எப்படினாலும் சரி, ரோடு பண்ணுறதோடு இருக்குது. பிரித்து வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கும். தோட்ட தோட்டத்து ஓனரும் கொடுக்க ரெடியாக இருக்கார். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா பக்கா கிளியரன்ஸுங்க. இப்போ ஆல்ரெடி வாங்கினவங்களே லீகல் அந்த ரெண்டு ஏக்கர் பென்சில் போட்டு வந்துருங்க, அது வாங்கினவங்களே லீகல் பார்த்தா வாங்கியிருக்காங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூட தகவல் ஏதாவது வேணும்னா சேனல் நம்பர் கொடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களுக்கு விலை கம்மி பண்ணி நேரடியாக கொண்டு போய் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.